நம்ம போய் என்ன சொல்லுவோம்னா, கோவில் அர்ச்சனை பண்ண போகும்போது நம்மளுடைய நட்சத்திரத்தை சொல்லி ஃபர்ஸ்ட் பேர் சொல்லுவோம், அதுக்கப்புறம் நட்சத்திரம் சொல்லி, அதுக்கப்புறம் ராசி வந்து நம்ம நம்ம சொல்லுவோம். இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, ஐயனே வந்து நமக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வருவாங்க. ஏன் நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரத்தை சொல்லி நம்ம அர்ச்சனை பண்ணிட்டே வரோம்? ஏன்னா நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்மளுடைய பிறப்பு என்பது ஒரு கர்மா அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அப்ப அந்த கர்மா வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நம்மளுக்கு ரெக்கவர் ஆகிறதுக்கு தான் நம்மளுடைய பேரை சாமி கிட்ட சொல்லி அர்ச்சனை பண்றோம். இப்ப நான் வந்திருக்கேன் அப்படிங்கிறத சாமி கிட்ட என்ன பண்றேங்க, நம்ம வந்து ஒரு தெரிவிக்கிறோம். அப்ப அந்த தெரிவிக்கிறதுக்காகத்தான் அந்த பேரை சொல்றோம். அடுத்தது என்னுடைய நட்சத்திரம், ஜென்ம நட்சத்திரம். ஜென்ம நட்சத்திரத்தை சொல்லும்போது என்னன்னா, நான் முதலே சொல்லியிருப்பேன் உங்ககிட்ட, எந்த நட்சத்திரத்துல தசா இருப்புல நம்ம இறக்குறோமோ இந்த ஆத்மா அந்த திசா இருப்புல இருந்து அந்த நட்சத்திரத்துல வந்து பிறக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு குரு திசை நடந்துட்டு இருந்தது அப்படிங்கிறப்ப குரு திசை ஒரு எட்டு வருஷம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க. எட்டாவது வருஷம் அவர் இறந்துடுறாரு. அந்த ஆத்மா மீண்டும் பிறப்பெடுக்கும் போது அந்த நட்சத்திரத்தோடைய தொடர்ச்சியா குரு நட்சத்திரத்துல தான் பிறக்கும். அது எந்த புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி எந்த நட்சத்திரமா இருந்தாலும் சரி, அந்த திசா இருப்பு மீதி தான் வந்து உங்களுக்கு. ஆஹ் அப்ப எட்டு வருஷம் போயிடுச்சுன்னா மீதி எட்டு வருஷம். அப்ப புனர்பூசம் மூன்றாம் பாதம், விசாகம் மூன்றாம் பாதம், பூரட்டாதி மூன்றாம் பாதம் சொல்லக்கூடிய அந்த அந்த பாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இதுல வந்து அந்த இறுதி அப்படிங்கிற விஷயத்துல அவங்க வந்து அந்த குழந்தை வந்து பிறக்கும். அப்ப ஒவ்வொருத்தருமே அதனாலதான் அதுல ஜாதகத்துல நம்ம எழுதியிருப்பாங்க, ஜனன கால இருப்பு திசை, மாதா கர்ப்பத்தில் சென்றது போக நின்ற இருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் நம்ம முற்பிறவியில இந்த ஆத்மா முடியும் போது என்ன திசை நடந்ததோ அந்த திசையினுடைய நட்சத்திரத்தின் தொடர்ச்சி தான் நம்ம பிறந்திருக்கோம். அதனாலதான் நம்ம ஒரு நட்சத்திரம் சொல்லி நம்மளுடைய நட்சத்திரத்தை சொல்லி நம்ம அர்ச்சனை பண்றோம். ஏன்னா அந்த கர்மாவை நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோங்க, கோவிலுக்கு போக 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 அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான கர்மா நிவர்த்தியை நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இப்ப எல்லாமே சொல்லுவோம், ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு நல்ல காரியங்கள் செய்யக்கூடாது. ஏன்னா ஜென்ம நட்சத்திரத்தை நம்ம என்ன பண்ணக்கூடாதுங்க, இயக்கக்கூடாது. சரிங்களா? ஒரு நிமிஷம் ஷேர் பண்ணுங்க. ஒரு நிமிஷம்.
நான் லிங்க் நான் ஷேர் பண்ணிக்கிறேன்.
ம் சைலண்டில் போட
பாஸ்வேர்டு இருக்கா?
ஒன் ஃபைவ் ஜீரோ சிக்ஸ்.
ரெண்டு மூணு.
ஆ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்துட்டு இருக்கிறவங்க நம்மளுடைய சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணீங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த தகவல் அவங்களுக்கு போய் சேரும். அப்போ நம்ம அந்த பிறந்த நட்சத்திரம் தான் நமக்கு நம்மளுடைய கர்மாவை நமக்கு சொல்லக்கூடியது அப்படின்னு நம்ம சொல்லியாச்சு. அதனாலதான் நம்ம போயிட்டு அர்ச்சனை பண்றோம். ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு செய்யக்கூடாத விஷயங்கள் அப்படின்றது இருக்கு. என்னென்ன செய்யக்கூடாத விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருமணம் பண்ணக்கூடாது. ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு திருமணம் செய்யக்கூடாது. ஏன்னா சுப காரியங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி ஆண்கள் முகசவரம் செய்யக்கூடாது அப்படின்னு கண்டிப்பா சொல்லுவாங்க. நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, ஏய் நீ பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கோ இல்லை நீ பிறந்த கிழமை அன்னைக்கோ போய் சவரம் பண்ணாத. நம்ம இன்னைக்கு எல்லாத்தையுமே என்ன பண்ணிட்டோங்க, விட்டுட்டோம். ஏன் விட்டுட்டோம்னா நமக்கு டைம் இல்லை, அந்த அதெல்லாம் பார்க்கறதுக்கு நமக்கு நேரம் இல்லை. போகிறது ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்காருன்னா எனக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் லீவு, நான் போய் ஞாயிற்றுக்கிழமை தான் முடி வெட்டுவேன், ஞாயிற்றுக்கிழமை தான் எல்லாம் பண்ணுவேன் அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு என்னன்னா அது அந்த தோஷமானது அவங்களுக்கு தீராம அப்படியே இருந்துகிட்டே இருக்கும். அதனாலதான் நம்ம சில விஷயங்கள்லாம் நம்ம பார்த்து சரி பண்ணிக்கணும். இப்போ ஒரு சிலர் சொல்றாங்க, நீங்க கோயில் சொன்னீங்கம்மா, எங்களால கோயிலுக்கு போக முடியல, இப்ப எங்களுடைய கர்மாவை நாங்க தீர்த்துக்கணும் இல்லையா, நாங்க எப்படி அதை நாங்களே சரி பண்ணிக்கிறது? அதுக்கான அந்த கேள்விக்கான பதில் தான் இந்த பதிவு, சரிங்களா? அப்ப ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒரு கர்மாவின் அடிப்படையில் பிறந்தது அப்படின்றத நம்ம எடுத்துக்குவோம். ரோகிணி நட்சத்திரம் யாருடைய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய நட்சத்திரம். யாருடைய வீட்டுல இருக்கு? சுக்கிரனுடைய வீட்டுல இருக்கு. இங்கே சந்திரன். அப்ப இந்த ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப நிறைய கற்பனை பண்ணுவாங்க, அளவுக்கு அதிகமான கற்பனை. ஒரு நெகட்டிவான ஒரு விஷயமா இருந்தாலும் அதை நினைச்சு ரொம்ப பயப்படுவாங்க. ஒரு பாசிட்டிவான விஷயமா இருந்தாலும் அதை அளவுக்கு அதிகமா இமேஜினேஷன் பண்ணி கற்பனையில வாழ்ந்துட்டு வந்துருவாங்க. அப்படிதான் இந்த ரோகிணி நட்சத்திரத்தினுடைய இயல்பு. ஏன்னா இந்த ரோகிணி நட்சத்திரம் பார்த்தீங்க அப்படின்னா ஆஹ் நல்ல அதாவது நல்ல அழகா இருப்பாங்க. அவங்களுடைய அறிவு, புத்திசாலித்தனம் இதெல்லாமே சூப்பரா இருக்கும். ஆனா இவங்க கற்பனையிலேயே வாழ்றதுனால நிஜத்தை அவங்க அவங்களால என்ன பண்ண முடியாதுங்க, ஏத்துக்க முடியாது. ஏன்னா இந்த ரோகிணி நட்சத்திரம் புதனுடைய சாபம் பெற்று வந்த நட்சத்திரம். அப்ப புதனுடைய சாபம் பெற்று வரும்போது தன் அறிவை தான் பயன்படுத்த முடியாது. எல்லாத்துக்கும் அறிவுரை சொல்லுவாங்க, எல்லாமே செய்யணும்னு நினைப்பாங்க. ஆனா அவங்களால என்ன பண்ண முடியாதுங்க, அவங்களால அதை செஞ்சு பலனடைய முடியாது, சரிங்களா? அப்ப அவங்களுக்கான ஒரு அற்புதமான ஒரு எளிய வீட்லயே, நான் இப்ப சொல்றது எல்லாமே வீட்லயே செய்யுங்க. இல்லை என்னால கோயிலுக்கு போக முடியும்னா கோயிலில் போய் செய்யுங்க. நம்ம கோயிலுக்கு போகலாம், ஆனா என்னன்னா நம்மளுடைய கவனம் வந்து என்னன்னா செதறிடும் கோயிலுக்கு போகும்போது, மற்ற விஷயங்கள்ல கவனம். அப்பதான் அங்க போவோம், நமக்கு தெரிஞ்சவங்க யாரோ ஒருத்தர் வருவாங்க, என்னப்பா நல்லா இருக்கியா, வீட்டுல எப்படி இருக்காங்க, பிள்ளை கல்யாணம் ஆயிடுச்சா, பையனுக்கு, இதுல என்ன ஆகி போயிரும்னா மனசு நம்ம எதுக்காக கோயிலுக்கு வந்தோங்கிறதையே நம்ம அந்த இடத்துல என்ன பண்ணிடுவோங்க, மறந்துடுவோம். நான் அதனாலதான் வீட்லயே நாங்க இருந்து இந்த ப இந்த ஆஹ் வழிபாடுகளை நீங்க செய்யுங்க அப்படின்னு சொல்றேன். இன்னைக்கு வந்து எல்லாமே ஆன்மீகத்தை நோக்கி பயணப்பட்டுட்டு இருக்கோம். ஆனா எதுக்கு கோயிலுக்கு போறோம்னு தெரியாமையே கோயிலுக்கு போறோம். ஒரு லட்சம் பேர் பௌர்ணமிக்கு போனா, ஒரு கோயிலுக்கு போனா லட்சம் பேத்துக்கு பலன் கொடுக்குமானா கண்டிப்பா கொடுக்காது. அது நீங்க வீட்டுல உட்காந்து அந்த பௌர்ணமி, ஏன்னா பிரபஞ்ச பேராற்றல் எல்லா இடத்துலயும் இருக்கு இல்லையா, பௌர்ணமிங்கிறது எல்லாத்துக்குமே பௌர்ணமி தானே. அப்போ வீட்டுல உட்காந்து நீங்க அந்த பௌர்ணமி அன்னைக்கு வழிபாடு பண்ணுங்க, கண்டிப்பா உடனே ரிசல்ட் கிடைக்கும். கோயிலுக்கு போக வேண்டாம்னு சொல்லலை, போக முடியாதவங்க, ரெண்டாவது இந்த கூட்ட நெரிசல்ல வயசானவங்க, இப்போ அறுபது வயசு வயசாயிடுச்சுன்னா நான் எப்படி போகிறது, நான் எப்படி என்னால் ட்ராவல் பண்ண முடியாது, கூட ஒரு ஆள் துணைக்கு வேணும், இல்லை எனக்கு உடம்பு முடியல நான் போக முடியாது அப்படின்னு இருக்கிறவங்களுக்கான சில டிப்ஸ் தான் இது. இது வந்து நல்லா நமக்கு வந்து ரிசல்ட் கொடுக்கக்கூடியதா, சரிங்களா? அப்போ ரோகிணி நட்சத்திரம் எங்கே இருக்குது? சுக்கிரனுடைய வீட்டில் இருக்குது. என்ன பண்ணுறோம் அப்படின்னா வெள்ளிக்கிழமை எடுத்துக்கிறோம். வெள்ளிக்கிழமை சந்திரன்னா யாருங்க? தாய். ஆனால் நீங்கள் என்னதான் கோயிலுக்கு போனாலும் இந்த சூரியன் சந்திரன் அப்பா, சூரியன்னா அப்பா, அப்பா சூரிய, இப்போ கிருத்திகை நட்சத்திரம் அப்படின்னா அப்பாவுக்கு மரியாதை கொடுக்கணும், அம்மாவை நல்லா பார்த்துக்கணும். இது ரெண்டு தான் முதல்ல அவங்க கர்மா தீர்க்கிறது. ரோகிணி நட்சத்திரம் அப்படின்னா தாய், அவங்க தாய்க்கு எந்த விதத்துலையும் ஒரு துரோகம் பண்ணக்கூடாது, தாயாரை நல்லா பார்த்துக்கணும், தாய்க்கு செய்ய வேண்டியது எல்லாமே செய்யணும். அடுத்தது புதன், உறவுகள். உறவுகள் நம்மளை கஷ்டப்படுத்துவாங்க தான். உறவுகள் மூலமாக, தாய்மாமன் உறவுகள் மூலமாக நமக்கு வேதனைகள் ஏற்படும். இருந்தாலும் அதை என்ன பண்ணக்கூடாதுங்க, அவங்ககிட்ட சண்டை போடக்கூடாது, ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. அவங்களுக்கான சில நல்லதை நம்ம செஞ்சுக்கிட்டே வரணும். அப்பதான் அதனுடைய கர்மாவை நம்ம தீர்க்கணும். ஏன்னா முற்பிறவியில் நம்ம செய்ததான் இப்பிறவியில் அது சாபமா வரும். இப்போ புதன்னா திருநங்கைகளுக்கு நம்ம செய்யலாம், நம்ம தான் மாமா இருந்தால் மாமாவுக்கு செய்யலாம், அப்படி இல்லைன்னா குழந்தைங்க படிக்கிற குழந்தைங்களுக்கு புக்ஸ் வாங்கி கொடுக்கலாம். அதெல்லாமே உங்களுடைய அந்த சாப நிவர்த்தியை பண்ணக்கூடிய ஒரு அழகான ஒரு விஷயம், சரிங்களா? இப்போ வெள்ளிக்கிழமை சந்திர ஓரை எட்டு டு ஒம்பது, காலையில் எட்டு மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் சந்திர ஓரை. இப்போ நம்ம எல்லாருமே நினைப்போம் வெள்ளிக்கிழமைனா சுக்கிர ஓரை தானே பயன்படுத்துவோம், ஆறு டு ஏழு சுக்கிர ஓரையில் நம்ம மகாலட்சுமி வழிபாடு பண்ணலாம், தீபம் போடலாம், சூப்பராக இருக்கும் இருக்கும். அந்த சுக்கிர ஓரைக்கு உண்டான நபர்களுக்கு மட்டுமே.
அப்ப நமக்கு என்ன பண்ணணும்னா வெள்ளிக்கிழமை எட்டு டு ஒம்பது நல்லா காலையில வா, ஏன்னா அஞ்சு டு ஆறு ஏழு எழுந்திரிக்கலாம், எட்டு டு ஒம்பதும் நீங்க செய்யலாம். ஆனா உங்களுக்கான நேரம் அப்படிங்கிறது இதுதான். நமக்கான நேரம் சொல்லுவாங்க இல்லையா, ஏன் பாத்துக்கிறேன்டா உன்னைய, எனக்குன்னு ஒரு நேரம் வரும்ல, அந்த நேரத்துல நான் உன்னை பாத்துக்கிறேன் சொல்லுவோமா இல்லையா? நம்ம விளையாட்டா சொல்லுவோம், எனக்கான நேரம் வரும்போது நான் பாத்துக்கிறேன், அது நமக்கான நேரம். அப்ப அந்த மாதிரி நம்ம பொதுவா போய் ஆஹ் ஒரு நாள் ஒரு நட்சத்திரம் இது எல்லாமே தெரியாம நம்ம பாட்டுக்கு போய் ஒரு ஏதோ போக சொன்னாங்க போறோம், கோயிலுக்கு போக சொன்னாங்க போறோம் அப்படின்னு இல்லாம நம்ம உணர்ந்து ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம செய்யும் போது கண்டிப்பா நமக்கு அதுக்கான பலன் கண்டிப்பா நமக்கு கிடைக்கும். சரிங்களா? வெள்ளிக்கிழமை காலையில எட்டு டு ஒன்பது சந்திரன், சந்திரன்னா என்னங்க? தாயார் அம்பாள், அம்பாள் வழிபாடு சிறப்பு. இதுலயும் பாத்தீங்கன்னா ரொம்ப சாந்தமான தெய்வம் சந்திரன் சுக்கிரன். உங்களுக்கு மீனாட்சி எடுத்துக்கலாம், ஏன்னா புதனுடைய அம்சம் மீனாட்சி இல்லையா? சரி, மீனாட்சி அம்மன் வச்சுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு அப்படின்னு நான் சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தெய்வத்தை மைண்ட்ல வச்சுக்குவாங்க. அப்புறம் ஐயோ அம்மா இது சொல்லியிருப்பாங்களா அதை சொல்லியிருப்பாங்களா அப்படின்னு ஒரு யோசனை வந்துடும். மீனாட்சி அம்மன். அப்ப மீனாட்சி அம்மனுடைய படத்தை வச்சு என்ன பண்றீங்க? தீபம் போடுறீங்க. எத்தனை தீபம் போடுறீங்க? சந்திரன்னா பத்து, பத்து தீபம். நெய் விளக்கு அல்லது நல்லெண்ணெய் விளக்கு அல்லது தேங்காய் எண்ணெய், ஏதாவது ஒரு விளக்கை ஏற்றி உங்களுக்கு என்ன பர்டிகுலரா இப்ப கரண்ட்ல என்ன பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்குங்க. யாருமே நான் நல்லா இருக்கேன், சூப்பரா இருக்கேன், எனக்கு இன்னைக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு யாரோ ஒருத்தர் சொல்ல சொல்லுங்க, கண்டிப்பா சொல்ல முடியாது. அவங்கவுங்களுடைய தசாபுத்திக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய கர்மாவுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு நாள்ல ஒவ்வொரு பிரச்சனை வந்தே தீரும். அது காமன். அப்ப என்ன முக்கியமான ஒரு பிரச்சனையோ, படிப்பா, வேலையா, தொழிலா, கல்யாணமா, இல்லை கடனா, இல்லை நோயா, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனையை நம்ம எடுத்துக்கிட்டு எத்தனை வாரம் போடணும், எத்தனை வாரம் போடணும். இப்போ சுக்கிரன்னா நமக்கு வந்து ஆறு, சரிங்களா? இல்லை சந்திரனே நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஏன்னா இந்த ரோகிணி நட்சத்திரனுடைய அதிபதி யாருன்னா சந்திரன். பத்து வாரம் நீங்க பிரார்த்தனையை செய்யணும். அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கால அளவு இருக்கு. நம்ம என்ன பண்ணுவோம் தெரியுமா? ஒரு வாரம் விளக்கேத்திடுவோம். இந்த அம்மா சொன்னாங்க டிவியில, நான் வந்து ஒரு வாரம் விளக்கேத்திட்டேன், உடனே அடுத்த நாளே எனக்கு எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிரும்னு நினைப்போம். கண்டிப்பா நடக்காது. இப்போ பத்து வாரம் அப்படிங்கிறப்ப அஞ்சு வாரம் வரைக்கும் எதுவுமே நமக்கு தெரியாது. அஞ்சாவது வாரத்துக்கு மேலதான் அதுக்கான சோர்ஸ் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். நம்ம மனசு விட்டுருவோம், ரெண்டு வாரம் மூணு வாரம் ஏற்றுவான், நாலாவது வாரம் ஆனது ஒண்ணுமே நடக்கலமா, நீங்க பாட்டுக்கு சொல்லிட்டு போயிட்டீங்க, உங்க வாய்க்கு வந்ததை நாங்க நாலு வாரம் போட்டோம், எங்களுக்கு டைம் வேஸ்ட்டு, மணி வேஸ்ட்டு, எல்லாம் வேஸ்ட்டு. தெரியாது, கண்டிப்பா தெரியாது. உங்களுடைய பொறுமை, உங்க மனசு எந்த அளவுக்கு பொறுமையும் நம்பிக்கையுமா இருக்குதோ அதுதான் அங்க பலன் கொடுக்கும். நான் சொல்றதெல்லாம் வெறும் வார்த்தைகள் அல்ல, உண்மை.
நம்ம மனசுல, அதனாலதான் நான் வந்து உணர்வுபூர்வமா நான் சொல்லுவேன், மனசுல ஆணித்தரமா அந்த நம்பிக்கையை விதைச்சா மட்டும்தான் அதுக்கான பலன் கிடைக்கும். எனக்கு கடன் தீரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா கடன் தீரும். இந்த கடனை வாங்கி இந்த கடனை கட்டலாமா அப்படின்னு நினைக்கிற வரைக்கும் கடன் வளர்ந்துகிட்டே இருக்கும். இது என்னுடைய அனுபவ உண்மை. ஒரு கடனை வாங்கி ஒரு கடனை கட்டலான்னு சொ நினைக்கவே கூடாது. கட்டுறோம், கடனை கட்டுறோம், கட்டிடலாம் அப்படின்னு அந்த நம்மளுடைய எண்ணத்தை நம்பிக்கையா நம்ம போட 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 கண்டிப்பா வந்து அது நடக்கும். இது மூட நம்பிக்கை அல்ல, இது வந்து பிரபஞ்ச பேராற்றலுடைய இது. எண்ணம் வலிமையானால் எதிலும் வெல்லலாம். உண்ணும் உணவு உடலெங்கும் பாயும், எண்ணும் எண்ணம் எங்கும் பாயும். பெரிய மகான்கள் சொல்லியிருக்காங்க. நம்ம நினைக்கிற எண்ணம் எங்கேயோ ஒரு பக்கம் பாயும். ஒண்ணும் வேண்டாங்க, நம்ம நினைக்கிறது நடக்குமா இல்லையாங்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்றேன். ஒருத்தர் நம்மளை பார்க்க வராங்க, நீங்க சொல்லுவீங்க, எப்பா இப்பதான் உன்னை நினைச்சேன், நீ என் முன்னாடி வந்து நிக்கிற. நீங்க நினைச்சதை அவர்கிட்ட போய் அவர் உங்களை பார்க்க வந்திருக்காரு. போனை நம்ம ஒருத்தருக்கு பண்றதுக்காக எடுப்போம், டக்குன்னு அவங்க ஃபோன் பண்ணுவாங்க. அப்ப என்ன இப்போ ஐயோ நம்ம தானே இப்போ ஃபோன் பண்ணலான்னு ஃபோன் எடுத்தோம், என்ன நான் எடுத்து நீ பண்ணிட்ட. அப்ப இந்த எண்ணம் அவங்களுடைய பிரபஞ்சத்தின் மூலமா அவங்களுடைய மனசுக்கு போய் அவங்களை நம்மளுக்கு ஃபோன் பண்ண வைக்குது. இது கம்யூனிகேஷன் தொடர்பு தான். நம்ம இன்னைக்கு வந்து ஃபோன் வந்து ஒயர்லெஸ்ன்னு நம்ம இன்னைக்கு நினைக்கிறோம். இங்க இருக்க ஃபோனும் அமெரிக்காவில் ஒரு ஃபோன் இருக்கு, இங்க இருந்து எப்படி கனெக்ஷன் ஆகுது? ஏதாவது ஒயர் போட்டு வச்சிருக்காங்களா? பூமிக்கு அடியில் ஒயர் போட்டு வச்சிருக்காங்களா? வானத்துக்கு அடியில் ஒயர் போட்டு வச்சிருக்காங்க? எதுவும் கிடையாது. அலை, அதே மாதிரி மன அலைச்சுழல். அப்ப நம்மளுடைய மன அலைச்சூழலை நம்ம ம அமைதி ஆக்க ஆக்க நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நடக்கும். அதனாலதான் நான் கோயிலுக்கு போக வேண்டாம்னு சொன்னேன். இந்த எட்டு டு ஒன்பது கோயிலுக்கு போகும்போது அந்த இடத்துல மன அலைச்சூழல். ஏன்னா இங்கிருந்து ஒரு கோயிலுக்கு போனா ஒரு அரை மணி நேரம் ஆகும். இங்க இருந்து பஸ்ஸை பிடிச்சி வண்டியை பிடிச்சி வேக வேகமா போவோம். போய் வண்டியை நிறுத்துறதுக்கு இடம் இல்லாம ஒரு பக்கம் நிறுத்துவோம். நிறுத்திட்டு அடிச்சு பிடிச்சி கோயிலுக்குள்ள போய் தீபத்தை போட்டு சொப்பாடான்னு உட்காந்து இந்த அறத்துட்டு வருவாங்க. என்ன பண்ற, நல்லா இருக்கியா, உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சே, பேசுவோமா, அரை மணி நேரம் போச்சு. நம்ம அந்த கோயிலுக்கு எதுக்காக போனோம், என்ன பிரார்த்தனைக்காக போனோம், என்ன செய்ய போனோம், எதுவுமே கிடையாது. தீபம் போட்ட வந்துட்டோம். அப்புறம் ஜோசியரை குறை சொல்றது, நான் போனேன் கோயிலுக்கு போனேன், எல்லா கோயிலுக்கும் தான் போனேன், இந்த அம்மா சொல்லிச்சுனேன், ஆனா எதுவும் எனக்கு நடக்கல. ஏன் நடக்கல? உங்களுடைய எண்ணம் வலிமையாக இல்லை. இதை தான் நான் அடிக்கடி சொல்லுவேன், சரிங்களா? அப்ப நம்மளுடைய எண்ணத்தின் மூலமாக நம்ம எதையும் சாதிக்கலாம். அப்ப நம்ம நம்பிக்கையோட இந்த பத்து வாரம் நான் சொன்னா பத்து வாரம் தான் செய்யணும். நான் ஒன்பது வாரம் செஞ்ச ஒண்ணுமே நடக்கலைன்னா நட நடக்கலைனாலும் நீங்க பத்தாவது வாரம் செய்யுங்க, கண்டிப்பா நடக்கும். ஏன்னா அதுக்கான அந்த கால அவகாசம் நம்மளுடைய கர்மாவுக்கு தகுந்த மாதிரி கண்டிப்பாக நடக்கும், சரிங்களா? அடுத்த நட்சத்திரத்துக்கு போயிடுவோம்.
கிட்டத்தட்ட இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பார்க்க ஆரம்பிச்சவங்க கிட்டத்தட்ட எட்நூறு பேர்கிட்ட பார்த்துட்டு இருக்கீங்க. எல்லோரும் வீடியோவை ஒரு டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிட்டே பாருங்க. நூற்றி அறுபத்தி எட்டு லைக்ஸ் தான் வந்திருக்கு. லைக் பண்றது எப்படின்னு தெரியும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா?
அதாவது லைக் பண்றதுன்னு என்னன்னா, நீங்க எங்களை விரும்பி பாக்குறீங்கன்னு அர்த்தம்.
ஆமாம்,
அவ்வளவுதான் விருப்பம். உங்களுடைய விருப்பத்தை எப்படி தெரிவிக்கிறது?
இப்போ வந்துட்டு இருக்கவங்க எல்லாருமே அப்படியே ஹோல்ட் பண்ணி பார்த்துட்டே தான் இருக்காங்க.
ஓகே, உங்களுடைய விருப்பத்தை எப்படி தெரிவிக்கிறது?
இப்போ
அம்மா நீங்க சூப்பரா பேசுறீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு டிக்கு, அவ்வளவுதான். அது பண்ணீங்கன்னா உங்களுடைய லைக் வந்துடும். சரி,
ஆமாம், ஏன்னா இப்போ நீங்கள் வந்து டேரெக்டாக வந்து என்கிட்ட சொல்ல முடியாது லைவ் செஷன்னால. அந்த விருப்பத்தை சொல்றதுக்கான லைவ் செஷன் தான் அந்த லைக் பண்ணுறது. இப்படி வீடியோவை நடுவில் நடுவில் இப்படி டபுள் டேப் பண்ணுங்க, லைக் வரும்.
வீடியோவை ம்
ஓகேவா?
சரி, ஓகே.
ஓகே.